ஐயா, குலதெய்வம் போகும்போது எங்கள் வீட்டில் சண்டை வருது, வீட்டுக்கு விட்டு வெளியில் போனாலே கார் ஆக்சிடெண்ட் ஆகுது, எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு நெகட்டிவ் நடந்ததுன்னா அதுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம் தரேன். உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல ஒரு தொட்டிலையாவது குறைந்தபட்சம் வடமேற்கு மூலையில் துளசி வைங்க. அந்த துளசி வளர வளர உங்களுடைய முதல்ல உங்கள் வீட்டோட வாஸ்து தோசை அடிபட்டு போயிடும், ரெடி ஆயிரும். வாஸ்து தோசை இருந்தால் அந்த வெளியில் போகும்போது அந்த துளசிக்கு தண்ணீர் ஊற்றிட்டு போகும்போது உங்களுடைய அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், மனசு ரிலாக்ஸ் ஆகும், சகுனத்தடையே வராதுங்கய்யா. பாதுகாப்பாக சுத்தமாக இருக்கணும். பெண்கள் தீட்டாகும்போது ஒரு 5 டேஸ்க்கு மட்டும் அங்கே போகாதீங்க. தீட்டாகும்போது மட்டும் வேண்டாம். மற்றபடி நீங்கள் போய் அதை ஆராதிக்கலாம், வணங்கலாம். இன்னும் சொல்ல போனால் என் கர்மா இவ்வளோ கஷ்டத்தோடு இருக்குதுன்னு நீங்கள் பேசணும், அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க, எல்லாரும் பயன்படுத்தும்.
நிச்சயமா.
இதை பார்க்குறவங்க ஒருத்தருக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணாலும் நிச்சயமாக அவங்க ஃபேமிலி பயனடையும்.